ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நேற்று லைவ் ஸ்ட்ரீமிங்கில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று லைவ் ஸ்ட்ரீமிங்கில் முக்கியமான ஒரு அப்டேட் என்னென்னா, அந்த பெஸ்ட் அண்ட் ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்கல்ல, அது யாருக்குமே சாட்டிஸ்ஃபை ஆகலை. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விஷால் கொடுத்தது வந்து பிடிக்கல. ஸோ உதாரணத்துக்கு சொல்லணும்னா சௌந்தர்யா, ஜெஃப்ரி, சிவகுமார் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதில் டிஸ்டர்ப் ஆகியிருக்காங்க. இன்னொன்று என்னென்னா, பாய்ஸோடைய ஸ்ட்ராட்டஜி இருக்குல்ல, அந்த கேமை உடைக்கிறதுக்கு ஜெஃப்ரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து பண்ண போகிறார் அப்படின்ற ஒரு பிரேக்கிங்கான ஃபேக்ட் வந்து கிடச்சிருக்கு. அப்புறம் சௌந்தர்யா விஷாலை பற்றி சில தகவல்களை வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்னன்னு பார்க்க போகிறோம். அடுத்து சாச்சனாவுடைய பிஹேவியர் அது என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணணும். ஏன்னா நிறைய விஷயங்கள் ஜெஃப்ரி கிட்ட அவங்க பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறுவில்லத்தனமாக இருக்குது. அப்புறம் நேற்று நைட்டு நல்ல நாடகம் போட்டாங்க. ஒரு பேயாக வந்து பார்த்திங்கன்னா 3 பேர், நம்ம ஜாக்லின், விஷாலு, அப்புறம் ரயன், அப்புறம் சௌந்தர்யா, 4 பேரும் சேர்ந்து சும்மா அங்கங்கே போய் எல்லாம் மயமுறுத்திட்டு, அது விஷால்லாம் ஜாம்பியாக இருந்ததெல்லாம் ஒரு பேய் மாதிரி பண்ணதெல்லாம் பயங்கரமாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ அந்த லெவலுக்கு நேற்று லைவ் வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது தான். மிச்சப்படி ஒரு யூனிக்கான ஏதாவது இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா ஒரே ஃபன்னாக தான் போகுது. ஆனால் ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் வந்து எனக்கு என்னென்னா இன்றைக்கி 40 நாள் கிட்ட ஆயிடுச்சு, 40 டேஸ். ஸோ இன்னமும் வந்து ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணல, ஒரு வெஞ்சன்ஸ் வந்து இல்லை யாருக்கும். ஸோ எல்லாருமே வந்து ஜாலியாக தான் இருக்காங்க. லைட்டாக அப்படி பேசிட்டு அடுத்து வந்து அவங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க அப்படிங்கிறது இந்த சீசனுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இருக்குது. இந்த சீசனுடைய மேக்கர்ஸும் வந்து பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணுறதில்ல. இந்த டிஆர்பி எப்படினாலும் போட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து பிளான் பண்ணிட்டாங்க போல. அதை பற்றி நம்ம தெளிவாக லாஸ்ட்டாக இந்த வீடியோவில் பேசுவோம். சரி, அதில் சில பாயிண்ட்ஸ் இருக்குது எனக்கு ஆட் பண்ணுறதுக்கு. நேற்று இரவு நடந்ததை பற்றி நம்ம கண்டிப்பாக பேசலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஓவர்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்கல்ல, அதுலேருந்து தான் அந்த ஹிண்ட் வந்து வருது. என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. இதில் பாய்ஸோடைய கேம் ஸ்ட்ராட்டஜி எல்லாரும் கொஞ்சம் கணிக்கிறாங்க. என்னென்னா, அருண் வந்து விஷாலை சொல்கிறதும், விஷால் வந்து அருணை சொல்கிறதும், அருண், விஷால், ரஞ்சித், சத்யா இவங்க 4 பேரும் ஒரே ஆளை தான் வந்து டார்கெட் பண்ணி அடிக்க போகிறாங்க அப்படின்றத வந்து ஜெஃப்ரி வந்து கணிச்சிட்டான். சரியா, அதில் ரஞ்சித்தை பார்த்து அவன் வந்து பேசும் பொழுது நிறைய விஷயங்கள் வந்து முழுங்கி தான் பேசினாப்புல. ஜெஃப்ரி, ரஞ்சித் எல்லாம் நைட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. சிவகுமார் எல்லாம் பேசும்போது அந்த ரஞ்சித்தை விட்டான். எனக்கு என்ன இப்போ தெரியுதுன்னா, அருண் வந்து விஷாலுக்கு சொம்படிக்கிற மாதிரியும், விஷால் வந்து அருணுக்கு சொம்படிக்கிற மாதிரியும் வந்து பேசிட்டான். ரஞ்சித்தை வந்து விட்டுட்டான் அந்த இடத்துல. ரஞ்சித் சொன்னால் ரஞ்சித் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஹர்ட் ஆயிடுவார் அப்படின்ற மாதிரி அங்கேயும் வந்து ஜெஃப்ரி சேஃப் கேம் தான் விளாண்டான். ஆனால் இந்த விஷயம் எப்படியும் வந்து உள்ளே போயிடும், ஜெஃப்ரி வந்து உங்களை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி ரஞ்சித் வந்து எங்கேயாவது சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றதற்காக ஜெஃப்ரி வந்து பேசுகிறான். அதே மாதிரி அருண் கேப்டன்சிலையும் வந்து பெருசாக எனக்கு வந்து ஈர்ப்பு இல்லை. டாஸ்கில் நிறைய பேருக்கு வந்து ஃபேவரட்டிசம் பார்த்தாரு. லிட்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா சொம்பு தூக்கியாக இருந்தார் விஷாலுக்கெல்லாம். நான் பலமுறை விஷாலுக்கு தண்டனை கொடுத்தும் அவர் வந்து அதை வந்து நிறைவேற்ற விடவே இல்லை. ஒரு 5 தடவை நான் கொடுத்தேன், ஒரு தடவை கூட வந்து பார்த்தோன்னா ஃபைனல் பண்ண விடல. வேண்டாம் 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 அப்படின்னு சொல்லி சொம்பு தூக்கிட்டு இருந்தார்.
நான் வந்து வேறு என்ன வேலை பண்ணுறதுன்னு தெரியாமல் ஆப்போசிட் டீமுக்கு போய் தண்டனை கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாரு. இன்னொன்று, ஃப்ரெண்டு அப்படின்னு நினச்சிட்டு பேசினா கூட நல்லா பேசுகிறாங்க, கொஞ்சம் ஏதாவது மாற்று கருத்து இருந்துச்சுன்னா அப்புறம் வேறு மாதிரி வந்து ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. இன்னைக்கு கூட விஷால்னு சொல்லிட்டு ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மர் சொல்லிட்டாங்க முத்து அப்படின்ற மாதிரி. முத்துவும் சொன்னாங்க. அந்த நாலஞ்சு பேரில் முத்துவும் ஒன்று. முத்து, விஷால், ஜெஃப்ரி விட்டுருங்க, ஜெஃப்ரி இப்போ வெளியே போயிட்டாங்கனால முத்து, விஷால், அருண், சத்யா, ரஞ்சித் இந்த 5 பேர் ஒரு டீமாக செயல்படுகிறார்கள் அப்படிங்கிறது தான் வந்து அவனுடைய கூற்றாக இருக்கிறது. சரிங்களா? விஷால்னு ஒருத்தன் வந்து சொன்னாங்க, அதுலேருந்து எல்லாருமே வந்து விஷால் விஷால் முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி அவன் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். சிவகுமாருக்கும் ரொம்ப ஆச்சரியப்படுற ஒரு விஷயம் என்னென்னா, அதுவும் அவருக்கு அப்படி தான் தோணுது. ஆமாண்டா எனக்கும் அப்படி தான் தோணுது, இவங்க எல்லாம் இருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஸோ ஜெஃப் வந்து கேம் விளையாட ஆரம்பிச்சிட்டான் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ ஜெஃப்பை வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க, ஜெஃப் அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க அப்படிங்கிறது அவனுக்கு வந்து புரிஞ்சிருச்சு. இப்போ சவுண்டும் ஜெஃப்பும் வந்து பேசும்போது அருண் எங்கே வெளியே தெரிஞ்சான், அவனை வந்து எல்லாம் நல்லா பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஒரே ஒரு சண்டை தான், ஜாக் கிட்ட வந்து ஒரு சண்டை போட்டான், அவ்வளோதான், மற்றபடி வேறு எதுவுமே வந்து பண்ணல. இப்போ நான் எதிர்த்து பேச முடியும் என்னால் அருணையோ இல்லை ஜெஃப்ரியோ சாரி முத்துவையோ இல்லை விஷாலையோ இல்லை வந்து சத்யாவையோ இல்லை அந்த ரஞ்சித் எப்படினாலும் பேசலாம். ஆனால் நான் பேசினானா இப்போ பாய்ஸ் டீமுக்கு வந்து வீக் ஆகிடுவாங்க. இது வந்து பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸாக இருக்குது, இப்போ ஒன்று சேர்ந்து தான் நம்ம வந்து விளையாடணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கனால நான் வந்து அமைதியாக இருக்கேன். மவனை பிட்டு மட்டும் பிரிக்கட்டும் கூட நான் வந்து வெளுத்து கதகளி ஆடிடுறேன் அப்படின்ற மாதிரி ஜெஃப் வந்து சொல்லியிருக்கான். டேய் நிஜமாவாடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் நீங்கள் அதை நோட் பண்ணீங்களா? எனக்கும் அந்த ஒரு ஃபீல் இருக்குது. இந்த ஒரு கோடை போட்டு இவனுங்க பண்ணுற அல்சாட்டியம் தாங்க முடியல. அதை பற்றி நம்ம கடைசி பேசுவோம். அடுத்து ஒயில்டு கார்டு என்ட்ரிஸ்லாம் வந்து ஒரு மீட்டிங் போட்டு அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அதில் ராணவ் வந்து ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கியிருக்காரு, அதை ஃபீல் பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் ரியா வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு, டேய் நீலாம் ஃபீல் பண்ணாத, ரொம்ப சுவாரஸ்யமாக பண்ணியிருக்க அந்த வாரம், செமையாக இருக்குன்னொடனே வர்ஷினி அப்புறம் மஞ்சரி எல்லாருமே வந்து அதான் சொல்கிறாங்க, ராணவ் நீ நல்லா தான் பண்ண, எல்லாமே உனக்கு தெரியுதுடா, செமையாக பண்ணுற, எங்களுக்கு தான் வந்து கொஞ்சம் தெரியல, ஏன்னா போன வாரம் வந்து நீ நிறைய இடத்துல பெர்ஃபார்ம் பண்ண அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசுகிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் மார்க்கை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரியா வந்து சொல்கிறாங்க, எனக்கு மஞ்சரி வந்து நான் 75% தான் மார்க் அப்படின்றாங்க. ரியா வந்து 1096ன்றாங்க. உடனே ராணவ் ஓ my God உண்மையாவா அப்படி இப்படின்றான். என்னடா ஏதாவது சொல்ல போகிறான்னு பார்த்தா அவனும் 1076 மார்க் எடுத்திருக்கான். டேய் என்னடா நீங்கள் இப்படி படித்து பிக் பாஸ்ல வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஒழுங்காக படித்து ஒழுங்காக வேலை பார்த்து இன்ஜினியர் போயிருக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், பிக் பாஸில் இருந்துட்டு ஒன்றும் பண்ண முடியாமல், வேலைக்கும் போக முடியாமல், இதுவும் பண்ண முடியாமல், நம்ம மீடியாவுக்கு போக முடியாமல், மீடியாவில் 1000 பேர் இருக்கான், நம்ம தனியாக சைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இப்படிலாம் படிச்சுட்டு இவங்க இப்படி இருக்காங்களே அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீலாக இருந்தது. மற்றபடி that's okay. அடுத்து சவுண்டு பிஜே விஷால் பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. ரொம்ப சேஃப் கேம் ஆடுறான், மிச்சவங்களை ஏற்றி விட்டு அவன் கம்முக்குன்னு இருக்கான், நிறைய விஷயங்கள் தப்பாக தான் வந்து அவன் பார்க்குறான் ஒரு அப்படின்ற மாதிரி. அதாவது தப்பாக பார்க்குறான்னா விஷயங்களை தப்பாக பார்க்குறான், அவனும் தப்பாக பார்க்கல, இவனை மாதிரி தப்பாக தொடுறான்னு சொல்லியா விஷால் நம்ம சௌந்தர்யா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ சும்மா அவங்க வந்து நிறைய விஷயங்களை அவன் தப்பாக பார்க்குறான், ஏற்றி விட்றான்ற மாதிரிலாம் பேசிக்கும் போது ரஞ்சித் கூடயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சவுண்ட் வந்து ஒரு கான்வர்சேஷன் போகிறாங்க. அதாவது என்ன கேம் எப்படி நீங்கள் பார்க்குறீங்கன்னொன்னே எனக்கு நார்மலாக தான் இருக்குது, பெருசாக எனக்கு தெரில, கொஞ்சம் சவுண்டாக இப்போ ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்குது, முதல் 2 வாரம் கொஞ்சம் அமைதியாக இருந்தோடனே அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. முதல் 2 வாரம் நான் அப்சர்வ் பண்ணேன், எனக்கு யாரையுமே தெரியாது, எனக்கு ரொம்ப இன்செக்யூரிட்டியாக இருந்துச்சு, ஸோ என்னுடைய வாய்ஸ் வந்து மைனஸ்ஸு, எனக்கு வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல பப்ளிக் கிட்ட, அதனால் எனக்கு வந்து டைம் எடுத்தது அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. ரஞ்சித் வந்து அப்படியே அவரே அரை தூக்கத்தில் இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து ஜெஃப்ரியும் சவுண்டும் வந்து பேசும் பொழுது ஜெஃப் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தனியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்ற மாதிரி அவனே வந்து உணர்றான். ஸோ கிச்சன்லேயே அருணும் விஷாலும் மாற்றி மாற்றி வந்து அவங்க தான் டிசிஷன் எடுத்துகிட்டு இருக்காங்க, எது பண்ணணும் இது பண்ணணுங்கிறத அவன் சொல்லி விட்றான், அடுத்து அவன் ஏற்ற மாதிரி இவன் பண்ணுறான், எல்லாமே எனக்கு தெரியுது. ஆனால் இந்த குறுக்க இந்த ஒரு கோடு தான் ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது என்ன அப்படின்ற மாதிரி ஜெஃப்ரி வந்து ரொம்ப ஓப்பனாக சொல்லிட்டான். ஸோ நமக்கும் மட்டும் இல்லை, உள்ள பாய்ஸ்க்கு மட்டும் இல்லை, கேர்ள்ஸுக்கும் அந்த ஒரு மனநிலை தான் இருக்குது. என்னங்க இது கேர்ள்ஸ் டீமுக்காக ஆட வேண்டியிருக்கும், கேர்ள்ஸ் கிட்ட மாற்று கருத்து இருந்தாலும் அவங்க கூட தான் நம்ம வந்து ஃபீல் ஆகி ஜெல் ஆகணும், பாய்ஸ் கிட்டேயும் மாற்று கருத்து இருந்தாலும் ஃபீல் ஆகி ஜெல் ஆகணும். அது எப்போ அந்த கோட்டை வந்து அழிக்கிறாங்களோ அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேம் வந்து முடியும், சுவாரஸ்யம் ஆகும். சரி, அந்த கேம் வந்து எப்போ அழிக்க போகிறாங்க அப்படின்னா 10 வாரம் ஆயிரம் முடியும், 10 வீக்ஸ் குறைஞ்சது. எனக்கு குறைஞ்சது ஒரு 70 நாட்கள் மேலே தான் வந்து இண்டிவிஜுவல் கேம் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவனுக்கு போகிற ஸ்பீடுக்கு அப்படி தான் இருக்குது. அட்லீஸ்ட் நான் சொல்கிறேன் ஒரு 70 டேஸாச்சும் தேவை, ஒரு 50 to 50 60 டேஸாச்சும் தேவைப்படும். அதாவது 70 வேணாம், 70 ரொம்ப அதிகமாயிரும், 70 வேணாம். பட் எனக்கு தெரிஞ்சு ஒரு 50 to 60 days அந்த கோடு இருக்குன்னு வைங்க. அப்புறம் அந்த கோட்டை அவங்க அழிக்கிறப்ப தான் பாய்ஸும் கேர்ள்ஸும் வந்து ஒன்றா அந்த வீட்டில் இருக்கிறப்ப அப்போ தான் இண்டிவிஜுவல் கேம் ஆகும். அப்போ தான் ஒவ்வொருத்தனும் தாக்கிக்குவான், அடிப்பான். ஜெஃப்ரி சொல்கிற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்ப்ளோஷன் வந்து பார்த்திங்கன்னா நடக்கும். அப்படி இல்லைன்னு வைங்களேன் ஒன்றுமே நடக்காது. பேசாமல் வந்து பார்த்திங்கன்னா மிச்சர் சாப்பிட்டு இந்த சீசனை வந்து ஒட்டு மொத்தமாக முடிச்சிட வேண்டியதான். வேறு எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம், சீசனை அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு எல்லோரும் அவங்க வேலையை பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரியா? அடுத்து நைட்டு சில விஷயங்கள் நடக்குது. என்ன அப்படின்னா இந்த ஒரு ஏலியன் மாதிரி வந்து மூஞ்சி வச்சுக்கிட்டு ராயன் அப்புறம் சௌந்தர்யா மற்றும் ஜாக்லின் 3 பேரும் வந்து அங்கங்கே போய் அப்படியே பார்க்குறது, எல்லாத்தையும் பயன்படுத்துறது, அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் தம்சராசு எப்பயும் போல் நைட்டு ஃபன்னு பாட்டு பாடுறது இதெல்லாம் வந்து நைட் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் சாச்சனா ஜெஃப்ரிக்கு கீழே படுத்துட்டு இருக்கான், அவன் மேலே ஏறி உட்காந்து இப்படி இப்படி இப்படின்னு முதுகு வச்சு பண்ணிகிட்டு இருக்கேன். இதெல்லாம் என்னப்பா இது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரில, தெரிஞ்சு பண்ணுறாங்க தெரியாமல் பண்ணுறாங்களா, சிறுவண்டு இந்த மாதிரி வேலைகள் பண்ணும் பொழுது வெளியே எப்படி போகுங்கிறதுலாம் தெரியுமா? அதுதான் சொல்கிறேன், இந்த பிக் பாஸ்லாம் இந்த மாதிரி சிறுவண்டுகளை கூப்பிட்டா இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஜெஃப்ரியோடைய ஆட்டம் கண்டிப்பாக மாறுமா அப்படிங்கிறதை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். குட்.